இன்னிக்கே எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு குரு அண்ணன் இங்க இருந்திருந்தா 2026 ல ஐயாவையும் அண்ணனையும் முதலமைச்சர் ஆக்கணும் இதுதான் நம்ம வன்னிய சங்கம் எத்தனை வாதி எத்தனை வீடியோ நம்ம พูดங்க இருக்க இன்னைக்கு குரு அண்ணன் இங்க இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க நீங்க ஒவ்வொருவரும் ஒரு குரு அண்ணன் தான் அண்ணன ஆட்சி கட்ட அவர் நினைச்ச எத்தனை நெஞ்ச அந்த ஆசையை நம்ம நிறைவேத்துறோம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் உலகம் என்பது உருண்டை காரம் என்பது உருண்டை மேலே இருப்பது கீழே போகும் கீழே இருப்பது மேலே போகும் நம்ம கடிகாரமும் அப்படிதான் நம்ம மேலே இருந்து கீழே போயிட்டோம் இதுக்கு அப்புறம் நம்ம கீழே இருந்து மேலே போற நேரம் அதனால எல்லாரும் ஒன்று கூடி உழையுங்கள் வண்டு நண்டு போல் வாழாமல் நண்டு எடுத்து ரெண்டு நண்டு எடுத்து கப்பல போட்டீங்கன்னா ஒரு நண்டு மேலே போவோம் இன்னொரு நண்டு கீழே போவோம் இழுத்து விடும் ரெண்டாவது நண்டு மேல போவோம் நண்டு போல் வாழாமல் தேனி வண்டுக்கள் போல் வாழ ஆரம்பிங்கள் இங்க இருந்து நீங்க வெளியில போகும்போது நம்மவர்கள் நீங்க இருக்காங்கன்னா நல்லா இருக்கணும்னு பெரியவங்க எல்லாம் நினைங்க உங்க கீழே இருக்கவங்க மேலே போறாங்கன்னா நல்லா இருக்கணும் நினைங்க நல்லது நடக்கும் தேனி வண்டுப்பு தேனி வண்டுக்கள் சொன்னா ஒரு கூடு இருக்கும் அந்த கூட்டுல எல்லா தேனியும் உழைத்து இருக்கும் கல்ல தூக்கி விட்டு இருந்தா என்ன பண்ணும் ஒட்டுமொத்த தேனிக்கலும் சேர்ந்து அந்த ஒருத்தனை துரத்தும் அண்ணனை கைப்பிடிங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நம்ம இருப்போம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மேலாடி நம்ம அனாத சமுதாயம் இருந்தோம் நம்ம அன்புமணி அண்ணனை ஐயா இருக்கும் போதே தூக்கி பிடிக்கவில்லை என்று யாரும் சொல்ல மாட்டாங்க நான் சொல்றேன் மீண்டும் நாம் அனக்கப்படுவோம் எனவே ஐயாவையும் அண்ணனையும் பிடிங்கள் நன்றி வணக்கம் எங்கள் குல தெய்வத்துக்கு நன்றி